சென்னை கரூர் சம்பவத்தால் பேச முடியாத அளவுக்கு vijay உள்பட அனைவரும் வேதனையில் உள்ளோம். பதினாறு நாள் காரியம் முடிந்தவுடன் மக்களை சந்திப்பதற்கான பயண திட்டத்தை உருவாக்கி வருகிறோம். பதினாறு நாள் முடிவடைந்தவுடன் மற்ற விஷயங்கள் பற்றி பேசுகிறோம். எங்கள் கட்சியின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் கூறப்படுகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை சாமானியனாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று தவெகவின் தேர்தல் பிரசார மேலாண்மை பிரிவின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனா கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் தவெகவின் தேர்தல் பிரசார மேலாண்மை பிரிவின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனா பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொன்று பேர் இறந்தது பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ஆதவ் அர்ஜூனா கூறுகையில், கரூர் சம்பவத்தால் பேச முடியாத அளவுக்கு வேதனையில் உள்ளோம். தலைவர் vijay உள்பட அனைவரும் வேதனையில் உள்ளோம். உயிரிழந்தவர்களை எங்களின் குடும்பத்தினராக கருகிறோம். என்ன நடந்தது என்கிற உண்மையை கண்டிப்பாக சொல்வோம். தவெக மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் கூறப்படுகிறது. பதினாறு நாள் காரியம் முடிந்தவுடன் மக்களை சந்திப்பதற்கான பயண திட்டத்தை உருவாக்கி வருகிறோம். பதினாறு நாள் முடிவடைந்தவுடன் மற்ற விஷயங்கள் பற்றி பேசுகிறோம். மக்கள் எங்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள். டெல்லியில் மூன்று நாட்களாக என் வீட்டு முன்பு பத்திரிகையாளர்கள் காத்திருந்தனர். அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உச்சநீதிமன்ற தீர்ப்பை சாமானியனாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். சட்டத்துக்கு அப்பாற்பட்டு எங்களின் மாவட்ட செயலாளர்களை கைது செய்து வருகின்றனர். அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கான பணி உள்ளது. அந்த பணிகளை நாங்கள் தொடங்கியுள்ளோம் என்றார்.